பிள்ளையாரோட பர்த்டேயை சிவபெருமான் கூட இவ்வளவு விமர்சையாக செலிப்ரேட் பண்ண மாட்டார். அவரே வந்து எங்கடா கொண்டாட்டம் பயங்கரமாக இருக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாருன்னா காட்டுற ஒரே ஒரு இடம் மும்பை மட்டும்தான். மகாராஷ்டிராவில் மும்பையில் மட்டும்தான் விநாயகரை பிள்ளையாரை பிரமிச்சு பார்ப்பார்னு வைங்களேன். என்னைய உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமாடா? ஏன்னா பிள்ளையாரை இன்சூரன்ஸ் பண்ணது, பிள்ளையார் அதாவது ஒரு திருவிழாவுக்கு இன்சூரன்ஸ் பண்ணது, கோயில் விவகாரத்துக்கு ஒரே இடம் மும்பையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 470 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் மட்டுமே பண்ணியிருக்காங்க பிள்ளையார். 470 கோடி ரூபாய்க்கு அவர் போட்டிருக்க அந்த நகை, அதுக்கப்புறம் கூட்டத்துக்கு வர்றவங்க, அங்கே வேலை பார்க்குறவங்க, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து 470 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் லாஸ்ட் டைமு அந்த மும்பையில் ஏகப்பட்ட இடங்களில் பிள்ளையார் இருந்தாலும் அந்த ஒரு பிள்ளையார் மட்டும் பயங்கர ஃபேமஸ்ஸு. இந்த லால் பாக் ராசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர் தான் இருக்கிற எல்லா செலிப்ரிட்டியும் அங்கே வந்துடுவாங்கன்னு வைங்கள. அவரை வந்து தரிசனம் பண்ணாமல் போக மாட்டாங்க. இந்த லால் பாக் ராசாவுக்கு போன வருஷம் கிட்டத்தட்ட 20 கிலோ தங்கமும் 15 கோடி ரூபா பணமும் அம்பானி சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க, ரிலையன்ஸ் சைட்லேருந்து. செலிப்ரேட் பண்ணுங்கள் என் பேரை சொல்லி. இந்த வருஷம் அதையும் மிஞ்சிட்டாங்க. ஏன்னா மும்பையில் மாநகராட்சி தேர்தல் வருது. அந்த தேர்தலை மக்களை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எவன் எங்கேருந்து வந்தாலும் இலவச பஸ்ஸு விட்றா, கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டு பஸ்ஸை இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதாவது சிட்டிங் சிஎம் இருக்கார் இல்லையா, அவர் சைட்லேருந்தும் சரி, எக்ஸ் சிஎம் சைட்லேருந்தும் சரி, இல்லை சிஎம் ஆகணும்னு நினைக்கிறவங்க சரி, எல்லாரும் இறங்கி நின்று வேலையை பார்த்துருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே உண்டு. அதாவது 1930ஸ்க்கு முன்னாடி வந்து பெருசாக விநாயகர் சதுர்த்தியெல்லாம் பாம்பேயில் ஒன்றும் கொண்டாடல. ஆனால் 1930 அப்போ ஒரு சின்ன பிரச்சனை. அது வந்து மும்பையில் வந்து அப்போ வந்து சவுளி வியாபாரம் பயங்கர ஃபேமஸ்ஸு. அந்த சவுளி வியாபாரத்தை இவங்க அந்த கவர்மெண்ட்டு கொஞ்சம் அப்படியே ரீஅலைன் பண்ணுச்சு. ரீஅலைன் பண்ணுறதுல பல பேருக்கு வேலை போகிற சுச்சுவேஷனு, இனிமேல் அந்த இடத்துல தெரிஞ்ச தொழிலை பார்க்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட்டு கூட அந்த பிரிட்டிஷ்காரங்க கூட சண்டை போடுறதுக்கு பதிலாக நாம் பேசாமல் நம்ம பிள்ளையாரை வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிள்ளையார் சைடு போயிட்டாங்க. பிள்ளையார் என்ன பண்ணிட்டாரு, என்ன நடந்துச்சு தெரியல. அது பிள்ளையார் செஞ்ச மாற்றமா இல்லை இவங்க செஞ்ச மாற்றமான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு மறுபடியும் அந்த இடத்துல மறுவாழ்வு வந்துருச்சு. அன்னையிலேருந்து இவங்க பிள்ளையாரை பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேன்ட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போலேருந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு முன்னாடிலேருந்து சிவாஜி காலத்தில். ஆனால் அங்கே இருக்க அந்த பீஷ்வாஸ் வம்சம் அவங்களுக்கு பிள்ளையார் தான் எல்லாமே. இப்போ நம்ம ஊரில் எப்படி பிள்ளையார் பட்டி வாங்க 9 கோலும் ஒன்றாய்க்கான நம்ம பாட்டு பாடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவங்க மராத்தியில் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போலேருந்து அவங்களுக்கும் பிள்ளையாருக்கும் ரொம்ப விருப்பப்பட்ட இவருக்கு சிவாஜிக்கு ரொம்ப விருப்பப்பட்ட கடவுள் பிள்ளையார். அந்த பிள்ளையாருக்குமே ரொம்ப விருப்பமான ஒரு பக்தர் சிவாஜின்னு வைங்களேன், வீர சிவாஜி. இது எல்லாமே ஒன்று சேர்ந்து மும்பை, அதாவது மும்பை வந்து மாநில விழாவாகவே கொண்டாடிடுச்சு. பிள்ளையார் சதுர்த்தியை இந்தியா முழுக்க எல்லாரும் கொண்டாடினாலும் ஆனால் அதை வந்து ஒரு ஸ்டேட் லெவல் ஃபங்க்ஷனாக, இது வந்து அரசாங்கமே எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக மாற்றுனது மகாராஷ்டிராவில் மும்பையில் மட்டும்தான். அவங்க தான் வந்து விட்டால் காப்பி ரைட்டே வாங்கி வைப்பாங்கன்னு வைங்க பிள்ளையாருக்கு. பிள்ளையாரே வந்து வந்து வியந்து போய் பார்ப்பாப்புல, எவ்வளோ தூரம் இறங்கி நமக்காக. நம்மளாம் எத்தனை நாள் கொண்டாடுவோம்? 2 நாள் 3 நாள் விநாயகர் சதுர்த்தி. அவங்க இன்னமும் அவங்களுக்கு இன்னும் ஆக்சுவலி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. செப்டம்பர் 6 வரையும் போகுது. அந்த பெரிய பிள்ளையார் இருக்கார்ல, அவர் தான் இருக்கிறது செலிப்ரேஷனு அப்படி ஒரு செலிப்ரேஷன் தாண்டி கொண்டாடி இருக்காங்க. யாராச்சும் மும்பைக்கு போனீங்கன்னா, அங்கே இருந்தீங்கன்னா பார்க்காதவங்க இதையெல்லாம் அவசியம் பார்த்துருங்க. அப்புறம் அந்த லால்பாக் ராசா சொன்னல, அதை பற்றின இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது பிள்ளையாருக்கே ப்ரெஷரை ஏற்றுற ஒரு விஷயம். அது என்னென்னு அப்புறமா சொல்கிறேன்.